S B I bank account ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நடந்த டிரான்சாக்ஷனோட லிஸ்ட் தான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட். இந்த பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து டிரான்சாக்ஷன் நடந்த டேட், அந்த டேட்டில் பணம் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கா இல்லை அக்கௌண்ட்ல இருந்து வெளியே போயிருக்கா, அந்த டிரான்சாக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் அக்கௌண்ட்ல எவ்வளோ பேலன்ஸ் இருந்துச்சு, இந்த மாதிரியான பல்வேறு டீடைல்ஸ் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருக்கும். இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்க பேங்க் அக்கௌண்ட்ல என்ன நடக்குது அப்படின்றத இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ S B I bank அக்கௌண்ட்டுக்கான ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைன் மூலமா எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்கலாம். உங்க மொபைல் அல்லது லேப்டாப்ல ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் எஸ்பிஐயோட netbanking பேஜை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் உங்களோட யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும், அந்த கேப்ஸாவை ஃபில் பண்ணுங்க. ஃபில் பண்ணிட்டு லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்க பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்க netbanking வந்து லாகின் ஆயிடும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா my account and profile அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட் நம்பர் செலக்ட் ஆயிருக்கும். அது கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் பீரியடை சூஸ் பண்ணணும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பை டேட். இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்களுக்கு எந்த டேட்ல இருந்து எந்த டேட் வரைக்கும் ஸ்டேட்மெண்ட் வேணுமோ அந்த டேட்டை சூஸ் பண்ணலாம். அடுத்து ரெண்டாவது வந்து பை மந்த். இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் மந்த் வைஸாக ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணலாம். இங்கே இயர் மற்றும் மந்த்தை சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கும். இதில் எந்த இயர் மற்றும் எந்த மந்த்துக்கான ஸ்டேட்மெண்ட் வேணுமோ அந்த பீரியடை சூஸ் பண்ணுங்க. அடுத்து மூணாவதா லாஸ்ட் சிக்ஸ் மந்த். இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி கடைசி ஆறு மாதங்களுக்கான ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணலாம். அடுத்து கடைசியாக வந்து ஃபினான்ஷியல் இயர். இதை யூஸ் பண்ணி ஒரு வருஷத்துக்கான ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணலாம். அதாவது ஒரு நிதியாண்டிற்கான ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணலாம். நான் வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்துக்கான ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ண போகிறேன். அதனால் நான் மூணாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா வியூ அப்படின்றது டிஃபால்ட்டாகவே செலக்ட் ஆயிருக்கும். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் பார்க்க முடியும். சப்போஸ் நீங்கள் ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற டவுன்லோட் இன் பிடிஎஃப் ஃபார்மட் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு கோ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து பிடிஎஃப் ஃபார்மட்டில் டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப் ஃபைலை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து S B I bank அக்கௌண்ட்டோட ஸ்டேட்மெண்ட்டை ஆன்லைன் மூலமாக எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.